ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போனால் சிக்கன் குழம்பு தான் வைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இஞ்சி பூண்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்து நல்லா இடித்து வச்சுருக்கேன். தேவையான பொருள் வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய். தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறேன். சிக்கன் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுதான் தேவையான பொருள். மசாலா அப்புறம் மசாலா லாஸ்ட்டில் காமிக்கிறேன் என்னென்ன மசாலான்னு. 2 தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பாத்திரத்தை அடுப்பில் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான பெருஞ்சீரகம், சோம்பு சொல்லுவாங்களா, அதை சேர்த்துக்கலாம். அதை நல்லா பொரிஞ்சோன்னே வெங்காயம் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராகும் குழம்பு. எப்பொழுதும் எல்லா வீடியோவிலும் நான் சொல்லிகிட்டே இருக்கதான், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினா குழம்போட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ 3 பச்சை மிளகா வகுந்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா எண்ணெயிலே பொரியட்டும். பச்சை மிளகாவும் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அப்புறம் 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்குன்னு வதக்கி விட்டுட்டு இப்போ இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாம் இடித்து வச்சுருக்கலாம், அதை சேர்த்துக்கலாம். இது சேர்த்தோன்னா வாசனையும் செம்ம வாசனையாக இருக்கும். இதையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம் எண்ணெயிலேயே. வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு, இஞ்சி பூண்டு பச்சை வாசனையும் நல்லா போயிடுச்சு. இப்போ தக்காளி கட் பண்ணி ஒரு தக்காளி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கு வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு உப்பு சேர்த்துக்கலாம். இதோட கல் உப்பு சேர்த்து அதில் நல்லா கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிரும் உப்பு சேர்க்குறனால. இப்போ அரைச்சி வச்சுருக்க தக்காளியே சேர்த்துக்கலாம். 2 தக்காளி அரைச்சி வச்சுருக்கோமோ அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம் தக்காளியை. இது மாதிரி அரைச்சி சேர்க்குறதுனால டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். மீன் குழம்புலாம் கரைச்சி சேர்ப்பாங்க சில பேர், அரைச்சும் சேர்ப்பாங்க. கரைச்சி சேர்த்தோம்னா அதோட டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும் மீன் குழம்புக்கு, புளிக்குழம்பு மீன் குழம்புக்கெலாம். இங்கே பாருங்கள், நல்லா வதங்கிச்சு, எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துட்டுருக்கு பாருங்கள். இப்போது சிக்கன் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் சிக்கனை, அதை சேர்த்துக்கலாம்.
இது ஒரு அரை கிலோ ஒரு முக்கால் கிலோ இருக்கும் கறி. தோல் இல்லாமல் தான் எப்போதும் நாங்கள் வாங்குவோம், தோல் இல்லாமல் தான் வாங்கியிருக்கு. இதையும் சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு தண்ணி ஊறும்ல அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம் சிக்கனை. சிக்கன் நல்லா வேகட்டும். நல்லா வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து மசாலாவே சேர்க்க போகிறோம். அப்புறம் நல்லா தண்ணியெல்லாம் ஊறி நல்லா எப்படி வெந்திருக்கு பாருங்கள். சிக்கன் பாதி வெந்துருச்சு நல்லா. இப்போது மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், இது சிக்கன் மசாலா இதெல்லாம் சேர்த்து இதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெயில நல்லா வதங்கணும். பச்சை வாசனை நல்லா போனதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். சிக்கனோ மட்டனோ எந்த குழம்பா இருந்தாலும் இது மாதிரி எண்ணெயில் அந்த மசாலாவை வதக்கிட்டு செய்யும் போதே அது தனி டேஸ்ட்டு. பச்சை வாசனைலாம் இல்லாமல் குழம்பு சாப்பிடும் போதே சூப்பராக இருக்கும். சில பேர்லாம் சாப்பிடும் போதே பச்சையாக இருக்குது, பச்சை ஒரு மாதிரியாக சொல்லுவாங்க, அதெல்லாம் வராமல் இருக்கும் இந்த மாதிரி வதக்கிட்டு செய்கிறனால. இப்போ தண்ணி தேவையான தண்ணி சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டு மூடி போட்டு மூடிடலாம். மூடி போட்டு மூடிட்டு தேங்காய் அரைச்சி எடுத்து வந்துடலாம். தேங்காவும் சோம்பும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், தேங்காய் அரைச்சாச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம், குழம்பு கொதிக்குதா என்னென்னு பார்க்கலாம். குழம்பு நல்லாவே கொதிச்சிக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து தேங்காவை சேர்த்துக்கலாம். தேங்காவை சேர்த்து அந்த மிக்சி கப்லேயே கொஞ்சம் தண்ணி சேர்த்து கழுவி ஊற்றி மூடி போட்டு மூடிடலாம். நல்லா கொதிக்கட்டும் குழம்பு. இந்த அளவுக்கு போதும் தண்ணி. மூடி போட்டு மூடி நல்லா கொதிக்க விடலாம். சூப்பராக கொதிச்சிச்சு குழம்பு. கறியும் நல்லா வெந்திருக்கு. என்னடா கோழி தான் முட்டை போடும், குழம்புல முட்டை கிடக்கேன்னு நினைக்காதீங்க. நான் தான் அந்த முட்டையை போட்டேன். குழம்புல முட்டை போடக்கூடாது தான், ஆனால் முட்டை என்ன பண்ணுறது, சாப்பிட்றது ஆசையாக இருக்குன்னு சொல்லிட்டு முட்டையை குழம்புல போட்டு வேக வச்சாச்சு முட்டையை. சூப்பரான சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக மணமோட செமையான ஒரு சுவையோட சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு சிக்கன் குழம்பு. உண்மையிலேயே நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.